போதைப்பொருள் பயன்பாடு, பாலியல் தொந்தரவு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்டவற்றால் திமுக அரசு மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். பாஜக பூத் கமிட்டி மாநாடு ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெறும் நிலையில் இதுகுறித்த ஆலோசனைக் கூட்டம் விருதுநகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கட்சியினருக்கு ஆலோசனை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக பூத் கமிட்டி என்பது கட்சியை வலுப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டது எனவும் இது தேர்தலுக்கும் பயன்படும் எனவும் தெரிவித்தார். மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றிணைந்து செயல்பட்டால்தான் மாநில அரசு வளமான அரசாக அமையும் எனவும், திமுக அரசு எதையோ நினைத்துக் கொண்டு தமிழக மக்களுக்கு துரோகம் விளைவிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழக முதலமைச்சர் கீழடியை விட்டுவிட்டு கஞ்சா இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என தெரிவித்தார். திமுக அரசு தமிழக மக்களை நம்பாமல் வடமாநில மக்களை வாக்குப்பட்டியலில் இணைத்திருப்பதாகவும் விமர்சித்தார்.
தினசரி பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், பாலியல் வன்கொடுமை, பின்ன கஞ்சா, கொக்கைன். சிட்டியில போனா ஸ்டார் ஹோட்டல்ல பார்த்தீங்கன்னா நிறைய போதைப் பொருள். 1-2 பேரை அரெஸ்ட் பண்றாங்க, அவங்களுக்கு வேண்டாத ஆட்களை அரெஸ்ட் பண்றாங்க. சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, மின்சார கட்டணத்துக்கு ஆண்டு ஒன்றுக்கு 6% கூட்டுறாங்க. அறிவிக்கப்படாத மின்சார கட்டணம் உயர்வு. மின்சாரத்தை தொட்டாதானே சாக்கடியும், கரண்ட் பில்ல பார்த்தாலே சாக்கடியும். எல்லாம் போதும், எல்லாம் ஒட்டுமொத்தமா மக்கள் வந்து நல்ல ஒரு எதிரான எண்ணத்துல இருக்கிறாங்க. அதாவது எப்போதுமே மத்திய அரசு ஒரு கருத்து சொன்னா மாநில அரசு அதுக்கு ஒத்து போறதே இல்லை. முன்னால் அதிமுக அரசாங்கம் இருந்துச்சு, முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் பழனிசாமி இருந்தாங்க, நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. ஒரு மத்திய அரசு மாநில அரசு ஒத்து போனா தான் அந்த மாநில அரசு ஒரு வளமான அரசாக அமையும். இவங்க வந்து எதையோ நினைச்சிட்டு எதையோ பண்ணிட்டு தமிழக மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க.